செய்யாது. பிடிக்காதா? நின்னாச்சு நின்னாச்சு இல்லடா. அப்ப அந்த குழந்தையை கொடுக்கறது சரிதானே? இல்லைன்னா ஒண்ணு சொல்ல மாட்டேன். சும்மா ஊர் உலகத்துக்கு தான் இந்த மாலையை போட்டுக்கிட்டு, இந்த தங்க சங்கிலியை போட்டுக்கிட்டு, இந்த தாலியை போட்டுக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கேன். தத்துவ தப்பா கிடைக்கிற பேர் ஊர் இருக்கா? உன் குடும்பத்துல இப்ப இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் இருக்கிற கடன்களையும் நான் நீக்கி தந்துடுறேன். அதே மாதிரி உன் கொட்டு கரையக்கூடிய அளவுக்கு எதிரிகள் பல தவறுகளை செஞ்சிருக்காங்க. அந்த தவறுகள் இருந்து மீட்டதுக்கு சரியான நேரத்துல உன்னை இங்க வர வச்சது நான் karupasamy. அதனால உன் குங்குமத்துக்கு ஆபத்து வராமலும் உன் குழந்தைகளுக்கு பங்கு வராமலும் காப்பாத்தி நான் முதல் முறையாக வாழ வச்சு தந்தா போதுமில்ல? காலம் வா மக்களே, இந்தா எல்லாம் நான் வந்து அந்த தீமைகளை எல்லாம் விலக்கி ஒளிமயமாக வாழ வச்சு தரேன். செல்வாக்காரமா கருப்பசாமி என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை தெளிவாக்கி எனக்கு தொழிலையும் நல்லாக்கி தரணும்னு கேட்டு வந்தது யார்? காலை விட்டு வாப்பா. நான் உத்தரவிட்டு உன்னுடைய உடம்புக்கு ஆபத்து வந்து உயிர் கண்ட வரக்கூடிய நிலையிலிருந்து இப்ப நான் மீட்டி இருக்கேன். அடுத்து பட்ட கடன்ல இருந்து மீட்டி உன் குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து தரதுக்காக நான் முடிவு எடுத்துட்டேன். காரணம் வாமா, இருக்க வைக்கிறேன், சர்வ ஆரோக்கியத்தோட வாழ வைக்கிறேன். அதே பெங்களூர் எல்லை, பெங்களூர் karupasamy, நான் ஆரம்பிச்சிருக்கிற தொழில கடன்கள் இருக்கு, அதை தீர்த்து எங்களை நல்லாக்கி தரணும்னு கேட்டது ஏன்?
உங்களுக்கு கடன் இருக்கா? என்ன தொழில் வச்சிருக்கீங்க? ஹோட்டல் வச்சிருக்கீங்க. நாங்க இந்த அதுக்கு பேர் என்னது, இந்த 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 இது அதுக்கு பேர் என்னது, கொத்தமல்லி சீரகம் அப்படி ஒரு வியாபாரத்தை பார்க்கலாம்னு நினைக்கிறோம். உங்களை அடுத்து கூப்பிடுறேன். காலம் காலம் மக்களே, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு குழந்தை வேணும்னு ஒரு ஏக்கத்துல ஒருத்தி காத்திருக்கா. அப்ப அந்த குழந்தைய கொடுக்கறது சரிதானே? இல்லைன்னா அவனு சொல்ல மாட்டேன். என்னடா குழந்தைய கொடுக்கறது சரி, நான் கடைக்காரனா இருக்கும்போது கொடுத்து நீ என்ன செய்ய போற? அதான கேள்வி. காவல் வா வா, கடனை தீர்த்துருவோம். புதிய தொழிலை வெளிநாடு தொடர்போட நான் ஆரம்பிச்சு தந்துருந்தேன். புள்ள பாக்கியத்தையும் கொடுத்துருந்தேன். போதுங்களா? அதே போல ரெண்டு பேரும் செய்யற கூட்டு தொழிலுக்கும் நான் முதன்மை ஆளா இருந்து இப்ப இருக்கிற கடனை தீர்த்து நல்ல வாழ வச்சா போதுங்களா? வெற்றியாயிட்டேன். வச்சுக்கோ, செல்வம் பெருகும். அதே பெங்களூர் எல்லை அப்படி யாருப்பா கேட்கா? வாடா, உன் மனைவி மக்கள் எங்க இருக்காங்க? அப்ப நான் கேட்ட கேள்வி தப்பு தானே உனக்கு? நீ ஃபேமிலி இல்ல, வேற ஃபேமிலி இருக்கியா? அப்போ இங்க இருக்கு கூப்பிடுறாங்க, நீ கால் வந்துட்டுவா. ஆமா, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அங்க என் தங்கை காளியினுடைய சுரூபம் அங்க நிறைய இருக்கு. சரிதானா? மகிஷாசுரமர்த்தினி போல் காட்சி அளிக்கிறாள். ஆனா இப்போ 3 ஆண்டு காலங்களாக தொழில நஷ்டமும் பிள்ளைகள் உன் சொல்லி கேட்காத வேதனையும் வீட்டுல நடக்கு. வாஸ்தவமா? ஆனா உன் நிர்வாகம் என்னன்னா அந்த குடும்பமே என்ன செய்யும்? ஓடி போயிடும். சும்மா ஊர் உலகத்துக்கு தான் இந்த மாலையை போட்டுக்கிட்டு, இந்த தங்க சங்கிலியை போட்டுக்கிட்டு, இந்த தாலியை போட்டுக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா?
அதனால இப்போ இந்த ஹோட்டல் இந்த கடையை வச்சுக்கிட்டு இப்ப இருக்கிற கடனை தீர்க்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லையே கருப்பசாமி, இந்த கடனை தீர்க்கிறது எப்படி, அதுக்கு வழிவகுக்கிறது எப்படி, முடியுமா அப்படின்னு கேட்டேன். முடியும். இந்த அதிர்ஷ்டமாக ஒரு இடத்துல இருந்து பணம் வருது, எப்படியோ உன் கடனை தீர்த்துறத குடும்பத்தை வைக்க. இன்னொரு கேள்வி இருக்கு, கேட்டுக்கா. பையனுக்கு மட்டும் முதல்ல உத்தரவு இருக்கு, வெற்றியாக்கி தர இருக்கு பாருங்க. ஹைதராபாத் ஒரு பெண்ணு வந்திருக்காளே, எனக்கு ரொம்ப லட்சக்கணக்கான பணத்தை வாங்கிக்கிட்டு என்னை ஏமாத்திக்கிட்டு அவங்க தமிழ்நாட்டுல இருக்காங்க. நான் முயற்சி பண்ணதேன், கிடைக்கல. ஊர் இருக்கா? வருக மகளே வருக. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். குருமார்களிடமும் கோயிலில் இருக்கும் போதும் கண்ணாடி போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது ஏன்? குருவருடைய பார்வையில் அந்த ஞான சக்தி அந்த உடல்ல புகுந்துக்கிடணும் என்பதற்காக. கோயில்ல சாமியை தரிசனம் பண்ணுகிற பொழுது இயற்கையான உணர்வோடு அந்த தெய்வீகம் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. புரியுதா? உன்னை நான் ஆராய்ந்து பார்த்தேன். பாசம் பற்று நட்பு போல பழகி பல லட்சங்களை உனக்கு இருந்து ஏமாத்திட்டு இப்போ அது நீ செத்தா என்ன, நீ பிழைச்சா என்ன, எப்படி அப்படி ஒரு முடிவெடுத்து உன்னை கண்டுக்கிடாம போயிட்டான். வாஸ்தவமா தப்பா? காலம் போ. அடுத்த வாரம் அவனுக்கு நீ போன் செய்கிற பொழுது ஒரு பகுதி அமௌண்ட உனக்கு நான் தர வச்சிருந்தேன். ஒரு 2 லட்சம் ரூபாயை முதல்ல தரேன், இந்தா போய் வாங்கிக்கா. அதுக்கு அடுத்து உன் வாழ்க்கையை பத்தி அடுத்த பௌர்ணமிக்கு நீ வரும்பொழுது உனக்கு நான் தெளிவு பண்ணுறேன். படிப்படியா உன் பணத்தை வாங்கி கவலைதாம வாழ வச்சா போதும்ல, புள்ள குட்டிகளை ஒண்ணு சேர்த்து வச்சா போதும்ல, சந்தோஷமா. இந்த மகளே செல்வாக்காயிரு, ஆனந்தமாயிரு, மன மகிழ்ச்சியோடு சென்று வென்று வெற்றியுடன் வா. தூத்துக்குடி நீங்க என்ன பொண்டாட்டி எங்க இருக்கா? ஊர்ல இருக்கா? யார் ஊர்ல? அது அப்பா ஊர்ல. நீ தான் வா, என் வீடு வா.
கொஞ்சம் அமைதியா அமைதியா இருங்க.
தாய்க்கூறு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ, அம்மாவை பழி சொன்னா மகன் மனசு புண்படும்லாடா. சொன்னாலேடா உன் பொண்டாட்டி, அதானே நான் சொல்லுதேன். போய் சொல்லிட்டணும். அவட்ட கேட்டா இவன் குற்றவாளிங்க, இவட்ட கேட்டா அவ குற்றவாளிங்க. ஆக இன்னைக்கு நிர்வாணமா இருக்கிறது யாரு இருக்கா? ஐயா ராஜா தான் இருக்கியே. பொண்டாட்டி பிள்ளை, உன் பொண்டாட்டி உன்னோட, என் வாழ்க்கை என்னோட. நீ நல்லா இருப்பா, உன் சந்தோஷம் தானே கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கேன். நீ பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி விட்டுறணும்.
தனியா தானே
இன்னும் ஏன் கண்ட்ரோல்ல இருக்கணும் இருக்கணும்னு சொன்னா வண்டி ஓடுமா? ஆனாலும் குழுந்த ஏரியாவில பிறந்தவா. எந்த ஏரியாவில பிறந்தவா? மணிமுத்தாறு குழுந்த ஏரியாவில பிறந்தவா. அவளுக்கு கொஞ்சம் மனசுல மண்டையில சரி கிடையாது. தப்பா சொல்லணும் நினைச்சிடாத. இப்ப கேட்டா ரெண்டு நோண்டு பண்ணணும். என்ன ரெண்டு நோண்டு பண்ண போறீங்க? எடுத்து எடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வேண்டாம்னு ஒதுக்கிட்டு போயா வேணுமா உனக்கு? வேணும்னா அதான் வேணும். எடுத்து கொடுத்தா எதை முடிச்சு முடியாது.
சொந்த மாதிரி மனநலம் எல்லாத்தையும் போயிட்டு
அவளா
என்னையும் அடிச்சு அடிச்சு அவங்களையும் அடிச்சு
வெட்டிக்காரிலா காலம் உழைச்சு போடுறதெல்லாம் ஒரு பகுதியா இருந்தாலும் நான் எங்க அம்மா அப்பாவோட இருக்கிறதுக்கு நீ உதவி செய்யணும். உங்க அம்மா பிழைச்சுக்கிடுவா, நான் எங்க அம்மா அப்பா கூட இருக்கிறதுக்கு நீ உதவி செய்யணும். அப்பதான் உன் கூட வாழுவேன், இல்லைன்னா நீ எனக்கு வேண்டாம். இப்படியெல்லாம் பல வரலாறும் கதைகளும் நடந்து கடைசியில் இன்னைக்கு உனக்கு இல்லைன்னு போயிடுதுடா. புரியுதா? உன் மனசுல இன்னும் ஒரு வாழ்க்கை அவளுக்கு திரும்புதுங்கிறது உனக்கு தெரியும் முன்னால. ஆனா இப்போ அவளுக்கு உனக்கு வாழ்க்கை சரி ஆகாதுன்னு முடிவாயிடுது.
அம்மா யாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
அதனால நீதிமன்றத்து வாயிலாக என்ன கொடுக்கணுமோ கொடுத்து ஒதுக்கிட்டு நீ அடுத்த வாழ்க்கையை பார்த்து கொள்ளலாம்னு முடிவாயிடுது. நல்லா இருக்கிறதுக்கு தானே நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுத? நல்லா இருக்கும், என் முன்னிலையிலே முடிச்சிருவோம் கல்யாணம்.
கல்யாணம் ஒரு வருஷம் ஒரு வருஷம்
இந்தாப்பா. அதனால நீதிமன்றத்தின் வாயிலாகவே கொடுத்து ஒதுக்கி வச்சிரு, நானே உனக்கு வாழ்க்கை அமைச்சார். இதையே பாரு, விட்டுறாத, சென்றுவான். ராமநாடு பகுதி எப்பா வெளிநாட்டுக்காரன் போகணும்னு ஆசைப்பட்டீங்களாப்பா?
சாமி பாரு, விழுந்து கும்பிடுங்க.
உடனே கீழே விழுந்துட்டான் பையன். சொல்ல உடனே
மத்தாலாம் வரமா இருங்க.
ஏற்கனவே போயிட்டு வந்ததெல்லாம் என்னாச்சு? பக்கத்துல வாங்க. உங்க எல்லையில நான் karupasamy கோயில் கொடி வீட்டி இருக்கேன் தெரியுங்களா? ஆனா இப்ப பெற்ற செல்வங்களை இழந்து வேதனைப்படுவோம். என்னடா உழைச்சதெல்லாம் வீணா போச்சு. இவன் யாரு இந்த பையன்?
ஒரு தவ
பக்கம்.
அதனால இப்ப எடுக்கிற முயற்சியில் நான் வெற்றி அடைந்து நிறைந்த செல்வங்களோட இருப்பனா, போறது சரியா தப்பா எனக்கு வழிகாட்டுவியான்னு என்ன கேட்கிற. நீ போயிட்டு வரலாம்னு உத்தரவாயிடு. ஆமா, வைகாசியில புறப்படுறா. இப்பவே நீ எல்லாம் தயாராகு, கால் விட்டுவா. நீ யாருமா? அவன் யாருமா? நீ யாருமா? உள்ளத்துல மனிதனுக்கு குழப்பம் வரக்கூடாதா? அது ஏன் வரக்கூடாதுன்னு நான் சொல்றோம்னா, நம்ம எடுக்கிற முடிவுக்கு தெய்வம் துணை இருக்குன்னு ஒரு நம்பிக்கையோடு செயல்பட்டுறோம். ஆனா இதுவரை செயல்பட்டதை உன் சொத்தை காப்பாத்துறதுக்கு சரியான அறிவுடையவர்கள் வீட்டுக்கு, அதனால இழந்ததும். அடுத்த கட்ட மங்களகரமான காரியத்தை நடத்துறதுக்கு கூட இன்னைக்கு சரியான வழி கிடைக்காம வேதனை போடுறோம். அதனால இந்தியாவுக்குள்ளே இருந்து சமாளிச்சிடலாமா அல்லது போய்தான் ஆகணுமான்னு ஒரு கேள்வி. இங்க இருந்தா இந்த கடனை தீர்க்கவும் முடியாது, அடுத்து கடன் வாங்க வேண்டிய விதி இருக்குன்னு உத்தரவாயிருக்கு. வெளிநாட்டுக்கு தான் போயிட்டு வரும். பழைய கம்பெனில உனக்கு ஒரு ப்ராஜெக்ட் ரெடி ஆயிடுது, கும்பிட்டு வா போ. வருத்தப்படாதீங்க, ஒப்பனை அனுப்பி கோடி ரூபாயோட வர வைக்க தைரியமா இருங்க. கூப்பிடுங்க பாக்க சாமிய.
புளியரை வழிகாட்டு மலைப்பாடு கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மலைப்பாடு கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு.
அதாடா கூட வரேன், எல்லாம் தயாரா வீடு வாசலோடு செல்வாக்கா இருங்க. பக்கத்துல வா, பக்கத்துல வா. ஒரு வாக்குக்கு இத்தனை பேர் வந்திருக்கிய, ஒரு குடும்பம் நீங்க பாசமா. அடுத்து கூப்பிடும்போது பாக்க. ஆமா, அதே ராமநாதபுரம் இல்லை. ஆமா ஆமா. இன்னைக்கு நம்ம 8:30 மணி வரை இன்னைக்கு சாமி சொல்றோம். எல்லா மக்களும் இருக்கணும். என்ன, நான் கட்டுமலைக்கு போனேன் உன் வீட்டுக்கு பக்கத்துல என் தங்கை காளியினுடைய சொரூபம் அங்க ஆனந்தமா இருக்கு. நான் கருப்பசாமியும் அமைதி, நான் கருப்பசாமியும் உங்க கூட இருக்கேன்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
இத்தனை பேர் இருந்து எனக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு? ஒண்ணு. ஆனா எனக்குன்னு கிடைக்கக்கூடிய சொத்துக்கள்ல வில்லங்கம் பண்ணி நீதிமன்றம் வர இழுத்து என்ன கேவலப்படுத்திட்டாங்க. என்னடா வந்து
ஆமாய்யா.
நீங்க தான் சொல்லணும்.
அவனை போட்டுடலாமான்னு நினைச்சேன், இருந்தாலும் என் குடும்பமான மரியாதைக்கு பொருந்தாது அப்படி நினைச்சுதான் விட்டுட்டேன்.
சரி, அதுதான் வைக்கணும்.
என்னடா ஐயா,
என் மகன் ஒரு மகன் நல்லா இருக்கணும், மகன் நல்லா இருக்கணும்.
ஒரு மகன் நல்லா இருப்பான் சரிதான். ஒருத்தன் மலைக்கு மேல போய் தேன் எடுத்து கொண்டு வந்து அந்த தேனை பக்கா பக்காவா எடுத்து ஓட்ட பானையில ஊத்துனா நிக்குமா? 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 நிக்காது. உன் மகன் மலையில தேன் எடுக்க போறான், பானை உன் மருமகா ஓட்ட பானை.
அது சாமி தான் பார்த்து நல்லா இருக்கணும். ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும்.
புரியுதா புரியலையா?
சரி சாமி,
சுவாமி என் மகனுக்கு துரோகம் பண்ணிருக்கா. அப்படி ஒரு தப்பு தெரிந்தும் தெரியாம நடந்திருந்தாலும் மன்னிக்க வேண்டியது யாரு? நம்ம தான்.
சாமி தான்.
அதனால உன் மகனை கண்கலங்காம நான் வாழ வைக்கிறேன்.
வைக்கணும்.
அவன் கண்ணுக்கும் காதுக்கும் இன்னும் அந்த தப்பு தகராறும் தெரியாது.
சரி,
அதை இன்னும் தெரியாம ஆக்கி அந்த நடைமுறையும் இல்லாம ஆக்கி அந்த வாழ்க்கையை நான் கூட்டி வச்சா போதுங்களா?
போதும். நல்ல
அதே மாதிரி மகன் கொஞ்சம் கடன் பட்டிருக்கான், வேதனைப்பட்டிருக்கான், அவனையும் சரியாக்கணும், அவன் தொழிலையும் நல்லா ஆக்கணும். காடுகரையெல்லாம் விளையாம கண்ணீர் வடிச்சு கிடக்கப்பா, கெட்டியாக்கி தந்துட்டா போதும்ல.
சரி,
இந்த கைங்கால விளங்காம போச்சே கருப்பசாமி, அது எதுக்கு?
தெரியலையே, சாமி தான் சொல்லணும்.
காதல் இந்தா இன்னையிலிருந்து வலி தீரும், சாப்பிடு, நோய் விலகும், துன்பம் நீங்கிறது. தேய்ச்சி குளிச்சுக்கா, ஒழுங்கா நடப்ப, வலி வேதனை இருக்காது, நெஞ்சு படபடப்பு வராது, மூச்சு இழப்பு வராது. காப்பாய்த்தார, கண்டமில்லாம காப்பாய்த்தார.
சாமி என்ன செய்யறாரு?
ஓ வாங்கி தரப்பா, பொறுமையா இருங்க, வாங்கி தரேன். அடுத்த உத்தரவுல அதை நிறைவேற்றி தரப்பா. வரணும்ல, அடுத்த பௌர்ணமிக்கு வாங்க.
நான் வரவா?
நீ வரணும், நீ 3 பௌர்ணமிக்கு வரணும்.
சரி.
நல்லா இருமகளே. சங்கரன் கோவில் நில் பிடிக்காதா, நின்னாச்சு நின்னாச்சு, நில்லுடா. சக்தியை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம்ல, நில்லை உட்கார்.
ஆனந்தம் மட்டும்தான். தொட்டது தொடங்கும். கோடி கோடியா பணம் சம்பாத்தியம் பண்ணுவேன். வெற்றி அடைவாய். சென்று வா. காசிக்கு போகும், காசிக்கு போகும் உயர்ந்த ஒரு சிவபக்தனை நான் அழைக்கிறேன். அடுத்து உங்களை அழைப்பேன். கால விழுந்து வாப்பா. மனைவியை நம்ம அழைச்சிருவோமா வேண்டாமா? அவாதான் வேணும். என்னடா ஒண்ணும் சொல்ல மாட்டேங்க. யார் என்ன சொன்னா நமக்கு என்னடா? என் பொண்டாட்டி பத்தி எனக்கு தெரியாதா? உண்மையா இல்லையா? அப்பன் சொன்னா என்ன, ஆத்தா சொன்னா என்ன, ஒப்பன் சொன்னா என்ன, ஊரார் சொன்னா என்ன, எனக்கு நீ வேணும். கால் அவன் தான் மனுஷன். அவன் பொண்டாட்டி அவன் பிள்ளை வேணும். யாருக்கும் பாதகம் இல்லை. ஓகே, இந்த வார்த்தை நம்ம கொடுத்தா தானே கரெக்ட். பின்ன எதுக்கு தாலி கட்டி வச்சோம்? கல்யாணம் எதுக்கு முடிச்சு வச்சோம்? பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருக்க தானே முடிச்சு வச்சோம். பிரிஞ்சு போறதுக்கு காரணம் கோடை கொண்டாமட்டி. என்னடா சரிதானே? அதனால ஐயாவும் உழைப்ப கொஞ்ச நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டே இல்லை. உங்க உழைப்ப ஆடம்பரம் பண்ணிட்டீங்கல்ல கொஞ்சம். அதெல்லாம் ஒரு முட்டாள்தனம் தானே. என்ன கண்ணமுடு கூப்பிடுற அவளை. இந்தாப்பா, வைகாசியில் குடும்பம் ஒண்ணு சேரண்டா. முருகனுக்கு பாலாபிஷேகம் பண்ணணும். எனக்கு நிலமால சூட்டணும், பொங்கல் வைக்கணும், பொண்டாட்டி கொடுத்தனா போடுறா.